யாரோ ஒருத்தர் உங்களை அடிச்சிருந்தாலோ இல்லை அசிங்கமா திட்டியிருந்தாலோ இல்லை உங்களை கொலை மிரட்டல் விட்டிருந்தாலோ நீங்க ஒரு விக்டிமா இருந்துமே போலீஸ் ஸ்டேஷனுக்கு போறதுக்கு பயப்படுறீங்களா? அப்ப இது உங்களுக்கான வீடியோ தாங்க. இந்த வீடியோ பார்க்குற ஒவ்வொருத்தவங்களுமே ஏதோ ஒரு வகையில வந்து பாதிக்கப்பட்டிருக்கணும், இல்ல உங்க கூட இருக்கவங்களும் பாதிக்கப்பட்டிருக்கணும். இந்த வீடியோல ஒரு கம்ப்ளைண்ட் எழுதுறது மட்டும் எப்படின்றத மட்டும் நான் சொல்ல போறதில்ல. ஒரு விக்டிமா என்ன விஷயத்த பண்ணணும், எந்த விஷயத்த பண்ணக்கூடாது, A to Z ஒரு கம்ப்ளைண்ட் எப்படி இருக்கணும் அப்படின்றதுக்கு ஒரு எடுத்துக்காட்டாகவும் நான் சொல்லியிருக்கேன். நீங்க கொடுக்குற கம்ப்ளைண்ட்டை எடுக்கலை அப்படின்னா அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்றதையுமே இந்த வீடியோல ஃபுல்லா சொல்லியிருக்கேன். ஃபுல்லா பாருங்க. இந்த வீடியோ பார்த்ததுக்கு பின்னாடி நீங்க போலீஸ் ஸ்டேஷனுக்கு போறதுக்கு ஒரு விக்டிமா நீங்க பயப்படவே கூடாது. உங்களை ஒருத்தவங்க அடிச்சுட்டாங்கன்னா ஃபர்ஸ்ட் விஷயமா நீங்க என்ன பண்ணணும்னா ஜிஹெச்சுக்கு போங்க. ஜிஹெச்ல போய் அட்மிட் ஆகுங்க. அட்மிட் ஆனதுக்கு பின்னாடி அவங்க டாக்டர் வந்து கேட்கும்போது யார் தாக்குனாங்க, எதை வச்சு தாக்குனாங்க அப்படின்ற விவரத்தை டாக்டர்கிட்ட சொல்லுங்க. ஏன் ஃபர்ஸ்ட் விஷயம் occurrence date, occurrence time, occurrence place, அதாவது குற்றம் சம்பவம் நடந்த இடம், நேரம், தேதி, இது மூணுமே வந்து இருக்கணும். அடுத்து என்ன நீங்க தெரிஞ்சுக்கணும்னா எதிரி யாரு, எதிரியோட பேர் என்ன, எதிரியோட அப்பா பேர் என்ன, எதிரியோட ஊர் என்ன, அப்படி எதிரியை பத்தின தகவல்களை நீங்க சொல்லியிருக்கணும். அடுத்து இப்ப எதிரி யாருன்னே தெரியல அப்படின்னா பார்த்தால் அடையாளம் சொல்லக்கூடிய நபர் அப்படின்ற விவரங்களை வந்து நீங்க சொல்லியிருக்கணும். எதிரி வந்து எந்த வாகனத்தை பயன்படுத்தினாரு அப்படின்றது வந்து உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். என்ன ஆயுதத்தை பயன்படுத்தினாரு அப்படின்ற விவரங்களையுமே நீங்க தெரிஞ்சு வச்சிருக்கணும். அந்த ஆயுதத்தினால அடிச்சாங்க, என்ன வார்த்தையினால உங்களை திட்டினாங்க, எந்த ஆயுதத்தை காமிச்சு கொலை மிரட்டல் விட்டாங்க அப்படின்றதையுமே நீங்க சொல்லியிருக்கணும். அதுவும் உங்க கூட யார் இருந்தது, இல்ல உங்களுக்கு அந்த பிரச்சனை நடக்கும்போது யார் விலக்கி விட்டது அப்படின்ற விவரத்தையுமே நீங்க அதை சொல்லியிருக்கணும். நான் சொன்ன எல்லா விஷயத்தையுமே நீங்க சரியா எடுத்து வச்சுக்கிட்டு இப்ப நான் சொல்ற மாதிரி கம்ப்ளைண்ட்டை எழுத ஆரம்பிங்க. அனுப்புனர்னு போட்டுக்கோங்க. அந்த அனுப்புனர்ல வந்து உங்களோட பேரு, உங்களுக்கு வயசு என்ன, அதுக்கப்புறம் உங்களோட அப்பா பேரு, உங்களோட முகவரி எழுதுங்க. அதுக்கப்புறம் உங்களோட தொலைபேசி எண்ணை வந்து எழுதுங்க. அடுத்து பெறுநர்ல வந்து உயர்திரு சார்பு ஆய்வாளர் எந்த காவல் நிலையமோ அந்த காவல் நிலையத்தை எழுதுங்க. அது அப்படின்னு போட்டு நான் இதுல இருந்தே ரொம்ப முக்கியம், அதனால ரொம்ப கவனமா பாருங்க. மேற்படி முகவரியில் வசித்து வரும் நான் கடந்த எத்தனை தேதி சம்பவம் நடந்துச்சோ அந்த தேதியை போடுங்க. இந்த தேதியில வந்து எத்தனை மணிக்கு அந்த மணியை போடுங்க. ஓகேவா? போட்டுட்டு நீங்க எந்த இடத்துல இருந்தீங்க அப்படின்றத போடுங்க. அதாவது ஒரு எடுத்துக்காட்டுக்கு வந்து என்ன சொல்றேன்னா, மாட்டுத்தாவணி பேருந்து நிலையத்துல வந்து நான் நின்றுக்கிட்டு இருந்தேன். அப்போ என்னைய பார்த்து வந்து எதிரி வந்து அவங்க அப்பா பேர் வந்து ரமேஷ் அப்படின்னு சொல்லி வச்சுக்கிருவோம். அவர் பேர் வந்து கண்ணன் சொல்லி வச்சுக்கிருவோம். ரமேஷோட மகன் கண்ணன் வந்து என்னைய பார்த்து என்னடா முறைக்கிற அப்படின்னு சொல்லி வந்து என்கிட்ட கேட்கிறாரு. அதுக்கு வந்து நான் என்ன சொல்றேன்னா, நான் எங்க உன்னைய பார்த்து முறைச்சேன் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, என்னடா என்னையவே எதிர்த்து பேசுற அப்படின்னு சொல்லி TN 63 BN 6543 அப்படின்ற வாகனத்துல இருந்து ஒரு 2 அடி நீளமுள்ள ஒரு கத்தியை எடுத்து என்னைய வெட்டுறாரு. சரிங்களா? இந்த விஷயத்த அப்படியே எழுதுங்க. வெட்டிட்டு அப்போ என்னோட நண்பர் இல்லை என்னோட அப்பா வந்து வாரதை பார்த்தோன்னே என்னைய வந்து ஒரு தப்பான கெட்ட வார்த்தையில திட்டிட்டு என்னைய வந்து உன்னைய கொல்லாம விட மாட்டேன்னு சொல்லி அந்த கத்தியை காமிச்சு மிரட்டுறாரு. மிரட்டிட்டு எங்க அப்பா வர்றதை பார்த்துட்டு ஓடிடுறாரு. இதுக்கு உரிய நடவடிக்கை எடுங்க அப்படின்றத மனுவுல எழுது. சரிங்களா? என்ன கெட்ட வார்த்தையில திட்டினாருன்றதை நீங்க மென்ஷன் பண்ணா மட்டும்தான் உங்களுக்கு வந்து அந்த ஆபாசமான வார்த்தையினால் திட்டுதல் அப்படின்றதுக்கான செக்ஷன் வந்து உங்களுக்கு வரும். ஆயுதத்தை காமிச்சு கொலை மிரட்டல் வெட்டினா மட்டும்தான் உங்களுக்கு வந்து கொலை மிரட்டலுக்கான செக்ஷன் வந்து ஆட் ஆகும். சரிங்களா? வெறுமனே உங்களை கொலை மிரட்டல் பண்ணியிருக்காங்க அப்படின்ற மாதிரி வரும். இப்போ அவங்க எந்த வண்டியில வந்து உங்களை வந்து தாக்க வந்திருக்காங்கன்ற பட்சத்துல என்ன ஆகும்னா அந்த வண்டியை எஃப்ஐஆர்ல சேர்த்துருவாங்க. சரிங்களா? இப்போ உங்களை வந்து ஜிஹெச்ல சேருங்கன்னு சொல்லியிருப்போம்ல, எதுக்காக சேர சொன்னோம்னா நீங்க ஜிஹெச்ல இருக்கிற பட்சத்துல நீங்க ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்குறீங்க அப்படின்ற போது அது வந்து காக்னிசபிள் வந்து அஃபென்ஸ். ஓகேவா? அப்படி இருக்க ஒரு குற்றத்துல இருக்கும் பொழுது யார் உங்களை தாக்குனாங்களோ அவங்கள வந்து ஜெயில புடிச்சு அடைக்கலாம். சரிங்களா? அதுக்கான வந்து சட்டத்துல எல்லா வழிகளும் வந்து இருக்கு. உங்க அப்பா வந்து விலக்கி விட்டாரு இல்ல உங்க அண்ணன் வந்து விலக்கி விட்டாரு அப்படின்னு சொல்லி சொல்றவங்க அவங்க யாருன்னு பார்த்தோம்னா அவங்க தான் விட்னஸ். ஓகேங்களா? அவங்க தான் ஐ விட்னஸ். நாளைக்கு உங்களோட கேஸ் ட்ரையலுக்கு வரும்பொழுதுமே அவங்க வந்து நான் தான் அந்த சம்பவத்தை பார்த்தேன் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதுக்காக மட்டும்தான் அவங்கள சேர்க்கிறது. சரிங்களா? இப்போ அவங்க 2 அடி நீளம் உள்ள கத்தின்னு சொல்லி சொல்றோம்ல, நாளைக்கு போலீஸ் அவரை கைது பண்ணாலுமே அந்த கத்தியை பறிமுதல் பண்ணி கோர்ட்ல வந்து ஒப்படைச்சிருவாங்க. அந்த பைக்கையுமே கோர்ட்ல ஒப்படைச்சிருவாங்க. சரிங்களா? டிஸ்கிரிப்ஷன்ல 3 கம்ப்ளைண்ட் காப்பி கொடுத்துருக்கேன். அதை நீங்க படிச்சு பார்த்துங்க. அதுக்கேற்ற மாதிரி வந்து நீங்க மேக் பண்ணிக்கோங்க. இந்த கம்ப்ளைண்ட் காப்பியை பொறுத்தளவு இன்னொரு விஷயமே நீங்க தெரிஞ்சுக்கணும். இந்த கம்ப்ளைண்ட்டை பொறுத்தளவு டிஎஸ்பிக்கு எப்படி கம்ப்ளைண்ட் எழுதுறது அப்படின்றத நீங்க தெரிஞ்சுக்கங்க. எஸ்பிக்கு எப்படி கம்ப்ளைண்ட் எழுதுறது அப்படின்றத தெரிஞ்சுக்க. வந்து ஏன் இந்த 2 கம்ப்ளைண்ட் தெரிஞ்சுக்கணும் அப்படின்றத பின்னாடி நான் சொல்றேன். ஃபர்ஸ்ட் விஷயம், நீங்க அந்த பெறுநர் போட்டிருந்தீங்களா, அந்த பெறுநர்ல வந்து மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் போட்டு எந்த மாவட்டமோ அதை போடுங்க. ரெண்டாவது வந்து வட்டார காவல் கண்காணிப்பாளர் போட்டு அது எந்த சப்டிவிஷன்ல வருதோ அந்த இடத்த வந்து போட்டுக்கோங்க. சரிங்களா? இது வந்து டிஎஸ்பிக்கு, மேலே சொன்னது வந்து எஸ்பிக்கு போட்டுட்டு அந்த டிஎஸ்பிக்கு எஸ்பிக்கு எழுதுற கம்ப்ளைண்ட்ல மட்டும் நடந்துக்கிறணும் அப்படின்னு சொல்லி சொல்றேன். நீங்க ஒரு விக்டிமா இருந்தாலுமே போலீஸ் ஸ்டேஷன்ல போகும்போது நீங்க உங்களோட ஆதங்கத்தை வந்து வெளிப்படுத்தாதீங்க. ஏன் சொல்றேன்னா, நீங்க போலீஸ் ஸ்டேஷன்ல போய் ரகடா நடந்துக்கிறதுனால போலீஸ் ஆபீசர்ஸ் என்ன நினைப்பாங்கன்னா, நம்மகிட்டயே இந்த பேச்சு பேசுறேன், அப்ப இவன் ஏதோ பேசியிருப்பேன், அதனாலதான் உங்களுக்கு வந்து கம்ப்ளைண்ட் எழுத தெரில, இல்ல நீங்க எழுதி கொடுங்க, இல்லை எனக்கு இந்த மாதிரி எஃப்ஐஆர் போடாமல் இருக்காங்க, டைரக்ஷன் பண்ணால் கீழே என்னோட Insta ID கொடுத்துருக்கேன், அதில் நீங்கள் எனக்கு மெசேஜ் பண்ணுங்க. இல்லை மெயில் ஐடியும் கொடுத்துருக்கேன், எனக்கு மெயில் பண்ணுங்க. நான் உங்களுக்கான சொல்யூஷன் வந்து கண்டிப்பாக நான் கொடுக்குறேன். நிறைய விஷயம் தெரிஞ்சிருப்பீங்கன்றதை நான் நம்புறேன். இந்த மாதிரி தெரியாத நிறைய விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. நான் உங்கள் advocate Ajith Kumar. Stay inform, stay empower.